வணக்கம். செப்டம்பர் மாதத்தின் 5ஆம் தேதிக்குரிய முக்கியமான செய்திகளோடு இந்த அதிகாலை வேளையில் உங்களை சந்திக்கிறேன். இலங்கையில் தேர்தல் பிரசாரங்கள் ஒரு பக்கம் களைகட்டிக் கொண்டிருக்க, இன்னொரு பக்கம் பல்வேறு விதமான யுக்திகள், அதுபோல அடுத்த கட்ட நடவடிக்கைகள் ஆகியன எடுக்கப்பட்டுக் கொண்டே இருக்கின்றன. யாழ்ப்பாணத்திலும் வவுனியாவிலும் அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொண்ட கூட்டங்களில் பெரும் தமிழ் மக்களின் அலை மோதி இருக்கிறது. இதிலே வடக்கில் அவருக்கு இம்முறை கிடைத்திருக்கின்ற வரவேற்பும் அந்த உரைகளில் அவர் தெரிவித்திருக்கின்ற சில விடயங்களும் நாங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டியவை. குறிப்பாக தமிழ் வாக்காளர்களாக முக்கியமான 4 தென்னிலங்கை வேட்பாளர்கள் ஒருவராக அனுரகுமார திசாநாயக்க இருக்கும் போது அவர் சொல்கின்ற விடயங்கள் என்ன, இந்த விடயங்களை பற்றி விரிவாகவும் அதுபோல முழுமையாகவும் இந்த செய்தி காணொலியில் பார்ப்போம். ஜனாதிபதி Ranil Wickremesinghe அதிரடி நடவடிக்கை ஒன்றை எடுத்திருக்கிறார். அண்மை காலமாக அவருடைய கட்சிக்கு, அவருடைய கூட்டணிக்கு, அவருடைய தரப்புக்கு வருகின்ற எல்லோரையும் அழைத்துக் கொண்டிருக்கின்ற அவர் பல பேருக்கு பதவிகளை கொடுத்து அடகு பார்க்கிறார், பல பேருக்கு சலுகைகளை கொடுக்கிறார் என்று விமர்சனங்கள் இருக்கின்றன. ஜனாதிபதி வேட்பாளராக தேர்தலில் போட்டியிடுகின்ற அவர் இவ்வாறான சலுகைகளை வழங்குவது சட்டவிரோதமானது, இது தேர்தல் விதிமுறை மீறல்கள் என்ற குற்றச்சாட்டும் இருக்கிறது. இப்படி இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் ஜனாதிபதி Ranil Wickremesinghe அதிரடி நடவடிக்கையாக 4 ராஜாங்க அமைச்சர்களின் பதவிகளை பறித்திருக்கிறார். இந்த விவரம் என்ன முழுமையாக பார்க்கலாம். இதேவேளை தேர்தல் கண்காணிப்பு குழுக்கள் இப்பொழுது பல்வேறு அதிருப்திகளை வெளியிட்டு வருகின்றன. இதில் மிக முக்கியமாக சமூக வலைத்தளங்களூடாக வெறுப்பூட்டும் பிரசாரங்கள் மேற்கொள்ளப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. நேற்று ஒரு விடயத்தை சொல்லியிருந்தேன், வீடு வீடாக சென்று செய்யப்படும் பிரசாரங்கள் தடுக்கப்பட வேண்டியவை என்று போலீசாருக்கு தேர்தல்கள் ஆணைக்குழு இப்பொழுது உத்தரவு பிறப்பித்திருப்பதை பார்க்கிறோம். இதே போல இந்த வெறுப்பூட்டும் பிரசாரங்களை பற்றிய கண்காணிப்பு நடவடிக்கைகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. இதை பற்றி நாங்களும் அவதானத்தோடு இருப்பதும் எங்களுக்கு வருகின்ற முறைப்பாடுகளை நாங்கள் சரியான இடங்களுக்கு கொண்டு செல்வது மிக முக்கியமானது. அதேவேளையிலே தேர்தல் வாக்காளர் அட்டைகள் இப்பொழுது வழங்கப்பட்ட வண்ணம் இருக்கின்றன. இன்று எனக்குரிய நான் வாக்களிக்க வேண்டிய எனக்கான வாக்காளர் அட்டைகள் வந்து சேர்ந்திருக்கின்றன. அதாவது அட்டைகள் என்று வரும்போது எனது குடும்பத்துக்கான அட்டைகள் வந்து சேர்ந்திருக்கின்றன. உங்களுக்கும் கிடைத்திருக்கிறதா என்று உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். தென்னிலங்கை வேட்பாளர்கள் வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் தங்களுடைய வாக்கு மையங்களாக கருதி கொள்கின்ற ஒரு சில இடங்கள் இருக்கின்றன. அதுபோல அதை கவருவதற்காக அவர்கள் எடுக்கின்ற நடவடிக்கைகள் பற்றி தொடர்ச்சியாக வாக்களித்துக் கொண்டிருக்கும் எம் அனைவருக்குமே புரியும். அதுபோல ஒரு சில வேட்பாளர்களுக்கு மட்டுமே அங்கே வாக்களிக்கின்ற நடைமுறை இருக்கிறது. ஏனைய வேட்பாளர்களுக்கு சொற்ப வாக்குகள் தான் வழங்கப்படும். ஒரு சிலரை புறமொதுக்கி வைப்பார்கள் நம்ம தமிழ் பேசும் வாக்காளர்கள். இப்படியான சூழ்நிலையில் நாமல் ராஜபக்ச இந்த 3 பேரோடு, சஜித், ரணில், அனுரகுமார இந்த 3 பேரோடு போட்டி போடுகின்ற ஒருவராக தன்னை தன்னுடைய உரைகள் மூலமாக வெளிப்படுத்துகிறார். இதில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சாடியிருக்கிறார். தமிழரசு கட்சி துண்டுகளாக உடைந்திருக்கிறது. தமிழரசு கட்சியும் ரணில் விக்ரமசிங்கவும் சேர்ந்து தமிழ் மக்களுக்கு கிடைத்திருக்க வேண்டிய இந்த மாகாண சபைகளுக்கான தேர்தலுக்கான நடைமுறைகளை குழப்பிவிட்டார்கள் என்று பல்வேறு விடயங்களை சொல்கின்றார். அவரது உரை கவனிக்கக்கூடிய ஒன்று.
எங்கள் சமூக வலைத்தளங்களை பொறுத்தவரையில் ஆடு நனைகிறதே என்ற பழமொழியை பல பேர் சொல்லலாம். ஆனால் அவர் சொல்கின்ற விடயங்களையும் அதுபோல இப்போது அவர் தமிழ் மக்களின் வாக்குகளை ஏதோ ஒரு வகையில் குறிவைக்கிறார் என்று பார்க்கப்படுகின்ற அந்த பார்வையை பற்றி நாங்கள் அலசி ஆராய வேண்டியிருக்கிறது. விவரங்களை விவரமாக இந்த செய்திகள் ஊடாக பார்ப்போம். இன்றும் செய்திகளுக்கு அனுசரணை வழங்கி எங்களோடு சேர்ந்திருக்கின்றார்கள் ஃபேமஸ் இன்வெர்டர் ஏசி. இந்த தேர்தல் பரபரப்பான சூடான காலத்தில் எங்களை கொஞ்சம் குளுமையாக வைத்திருக்க எங்கள் வீடுகளுக்கும் அலுவலகங்களுக்கும் கட்டாயமாக தேவைப்படும் இப்படியான ஏசி ஒன்று. காரணம், 60% மின்சார கட்டணத்தை குறைக்கிறது. இது மட்டுமல்லாமல் ஜப்பானிய தொழில்நுட்பம் 100% கொப்பர் வைண்டிங் இருப்பதன் காரணமாக நம்பகமானது. 5 வருட கால உத்தரவாதத்தை வழங்குகின்றார்கள். நான் இந்த அனுசரணையை இங்கே வழங்க ஆரம்பித்த பிறகு பல்வேறுபட்டோரும் ஃபேமஸ் இன்வெர்டர் ஏசியை பெற்றிருக்கின்றார்கள். அதன் நன்மைகளை இப்பொழுது உணர்ந்து கொண்டு நன்றிகளையும் சொல்கின்றார்கள் என்பது சந்தோஷம். நீங்கள் கொழும்பில் இருப்பவராக இருந்தால் கொள்ளுப்பட்டியில் உள்ள லிபர்டி பிளாசாவின் முதலாவது மாடி காட்சி அறைக்கு சென்று நீங்கள் இந்த ஃபேமஸ் இன்வெர்டர் ஏசியை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இல்லாவிட்டால் ஹாட்லைன் இலக்கம் இருக்கவே இருக்கிறது, 074747666. ஃபேமஸ் இன்வெர்டர் ஏசி அறிமுகப்படுத்துகிறோம். இலங்கையின் மிகச்சிறந்த விலையில் இன்வெர்டர் ஏசி. ஜப்பானிய தொழில்நுட்பத்தில் 100% கொப்பர் வைண்டிங்குடன் 60% மின்சாரத்தை சேமித்திடுங்கள். தரமான நம்பிக்கையுடன் 5 வருட உத்தரவாதத்துடன் அனுபவித்து மகிழ குளுமையுடன் இருந்திடுங்கள். பணத்தை சேமித்திட இன்றே மிகச்சிறந்ததை தெரிவு செய்யுங்கள். Famous inverter AC.
Your comfort, our priority.
தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க இவர் இம்முறை ஒரு புதிய அலை ஒன்றை தோற்றுவித்திருக்கிறார். கடந்த தேர்தலிலும் போட்டியிட்டிருந்தார். பெரிய அளவில் வாக்குகள் இவருக்கு கிடைக்கவில்லை. ஆனால் இம்முறை செல்வாக்கு மிகுந்த ஒரு வேட்பாளராக, வெற்றி பெறக்கூடிய அதிக வாய்ப்புடையவராக ஒரு சிலரால் சொல்லப்படுகின்ற ஒருவராகவும் மாறியிருக்கிறார். புதிய இளைஞர்களின் அலை இவரை நோக்கி திரும்பி இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறோம். சமூக வலைத்தளங்களாக இருக்கலாம், இல்லாவிட்டால் நேரடியாக பேசுவோராக இருக்கலாம். நாங்கள் கருத்து கணிப்பு ஒன்றை மேற்கொண்டால் கூட அனுரகுமார திசாநாயக்கவின் பெயர் முன்னணி வேட்பாளராக இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஜனாதிபதி Ranil Wickremesinghe கூட தன்னுடைய உரையிலே நேற்றைய நாள் சொல்கின்றார், சஜித் பிரேமதாசவுக்கு அனுரகுமார திசாநாயக்கவை வெற்றி பெற முடியாது. எனவே தன்னுடைய நேரடி போட்டியாளராக அனுரகுமார திசாநாயக்கவை ஜனாதிபதி Ranil Wickremesinghe கணிக்கிறார் என்று தோன்றுகிறது. ஐக்கிய மக்கள் சக்தியின் சஜித் பிரேமதாசவோ ரணில் விக்ரமசிங்கவை புறமொதுக்கிவிட்டு அனுரகுமார திசாநாயக்க தான் தன்னுடைய நேரடி போட்டியாளர் என்ற ஒரு எண்ணத்தை தோற்றுவித்திருக்கிறார். மறுபக்கம் தெற்கிலே வடமையாக ராஜபக்சக்களின் கோட்டை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கோட்டை கடந்த முறை இடம்பெற்ற தேர்தலில் கோட்டாபய ராஜபக்சவுக்கு வாக்களித்த பெருந்தொகையான மக்கள் இம்முறை அனுரகுமார திசாநாயக்க பக்கம் திரும்பி இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இலகுவில் தங்களுடைய பிரதானமான தலைவர்கள் தெரிவிக்கின்ற கட்சிகளை விட்டு மாறாத முஸ்லிம் இளைஞர்களும் இம்முறை அனுரகுமார திசாநாயக்க பக்கம் திரும்பி இருப்பதாக தெரிகிறது. தமிழ் இளைஞர்கள் பல பேரிடமும் ஒரு மாற்றம், அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்த்திருக்கலாம் என்று. இது இளைஞர் மட்டத்தில் மட்டுமல்ல, ஓரளவு படித்த நடுத்தர வர்க்கத்தைச் சேர்ந்த இடைத்தர வயதுடையனர் மத்தியிலும் கூட இப்படியான தோற்றப்பாடு ஒன்று ஏற்படுகிறது. இதற்கான காரணம் ஒன்று, மாறி மாறி ஒரே விதமான பெரும் கட்சிகள், பாரம்பரிய கட்சிகளின் ஆட்சியிலே எந்த விதமான நன்மையும் மக்களுக்கு கிட்டவில்லை. அவர்கள் தருகின்ற வாக்குறுதிகள் எல்லாம் போலியானவை. ஒரே மாதிரியானவர்கள் மீண்டும் மீண்டும் அந்த கூட்டணியிலிருந்து இந்த கூட்டணி, இந்த கூட்டணியிலிருந்து அந்த கூட்டணி என்று உடைகந்த கப்பலிலிருந்து ஏனைய கப்பல்களுக்கு மாறிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் பொதுவாக பல பேரின் விமர்சனம். அப்படி நம்பிக்கை இழந்தவர்கள் இதுவரை காலமும் நம்பிக்கை இல்லாமல் இருந்த JVP அதன் அரசியல் கட்சியான தேசிய மக்கள் சக்திக்கு ஒரு தடவை வாய்ப்பொன்றை வழங்கி பார்க்கலாம் என்ற ஒரு எண்ணத்தில் இருக்கிறார்கள். இன்னும் ஒரு சிலர் இது நாடாளுமன்ற தேர்தல் கிடையாது, ஜனாதிபதி தேர்தல், அதுவும் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி தேர்தல். இப்படி இருக்கும்போது எங்களுக்கான தீர்வை பற்றி எதுவும் சொல்லாத இவருக்கு நாங்கள் வாக்களிக்கலாமா என்ற கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். இப்படி இருக்கும்போது வவுனியாவிலும் யாழ்ப்பாணத்திலும் இடம்பெற்ற அனுரகுமார திசாநாயக்கவின் தேர்தல் பிரசார கூட்டங்களுக்கு பெருமளவு மக்கள், பெருந்திரளான தமிழ் பேசும் மக்கள் அந்த பிரதேசங்களிலிருந்து வருகை தந்திருக்கிறார்கள். இதில் இரண்டு கூட்டங்களிலும் அவர் தெரிவித்த பிரதானமான கருத்துக்கள் மிக முக்கியமானவை. அதன் சாராம்சத்தை உங்களுக்கு தருவதோடு யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற கூட்டத்தில் அனுரகுமார திசாநாயக்க ஆற்றிய முழுமையான உரையை தனி காணொலியாக உங்களுக்கு வழங்கியிருக்கிறேன். அதிலே அவர் சிங்கள மொழியில் உரையாற்ற முழுமையான தமிழ் மொழிபெயர்ப்பும் அந்த காணொலியில் இருக்கிறது. நீங்கள் மறக்காமல் அதை கேட்டு பார்க்க வேண்டும், அவருடைய கொள்கைகளை பற்றி தெரிந்து கொள்ள. குறிப்பாக நாங்கள் ஒரு வேட்பாளரை ஏற்றுக்கொள்கிறோமோ ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவர் சொல்கின்ற கருத்துக்களை முழுமையாக உள்வாங்கித்தான் அந்த விடயங்களை அறிந்து கொள்ள வேண்டும். இதிலே வடக்கில் யாழ்ப்பாணத்தில் இன்றைய நாளில் ஆற்றிய உரையிலும் வவுனியாவில் அவர் ஆற்றிய உரையிலும் பெருந்திரளான மக்கள் இங்கே திரண்ட வேளையில் இன்றைய நாளில் வவுனியாவில் குருமன்காட்டில் அமைந்துள்ள கலைமகள் விளையாட்டு மைதானத்தில் நாளில் இடம்பெற்றது. அதுபோல இன்று 5ஆம் தேதி இடம்பெற்ற கூட்டம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது வீரசிங்கம் மண்டபத்திலே. பெருந்திரளான மக்கள் அவரை வரவேற்றிருந்தார்கள். அனுரகுமார திசாநாயக்கவின் முகத்தை பார்க்கும் போதே அவர் அதை எதிர்பார்த்திருக்கவில்லை என்று எண்ண தோன்றுகிறது. குறிப்பாக இம்முறை ஏற்பட்டுகின்ற இந்த மக்கள் அலையை அவர் பயன்படுத்திக் கொள்கிறார். ஆனால் அதிலே அவர் சொல்கின்ற சில விடயங்கள் இதுவரை காலமும் தமிழர் தீர்வை பற்றி, இனப்பிரச்சனைக்கான தீர்வை பற்றி எந்த ஒரு தெளிவான விடயத்தையும் சொல்லாதவர். அவருடைய கட்சியின் பின்னணியில் தான் இந்த வடக்கு கிழக்கு இரண்டாக பிரிக்கப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. அது சேர்க்கப்படும் போதும் இவருடைய எதிர்ப்பு இருக்கலாம். இப்படி இருக்கும்போது அவர் சொல்கின்றார், இந்த 13, 13 பிளஸ் என்றெல்லாம் பிரதான சிங்கள வேட்பாளர்கள் பல பேர் குறிப்பிடுகின்றது. இது தேர்தல் கால வெற்று காசோலை, இது வெறும் தெற்கின் தேர்தல் கால பம்மாத்து என்று நேரடியாக விமர்சிக்கின்றார் அனுரகுமார திசாநாயக்க. அப்படியாக இருந்தால் இவர் 13க்கு எதிரானவரா? 13க்கு ஒரு பக்கம் தமிழர் தரப்பிலும் எதிர்ப்பு இருக்கிறது, அது உண்மை. ஆனால் 13 என்பதுதான் ஏதாவது ஒரு ஆரம்ப புள்ளியாக இல்லாவிட்டால் 13க்கு இணங்காதவர்கள் அடுத்த கட்டத்தில் வேறு ஏதாவது ஒரு தீர்வு திட்டத்துக்கு இணங்குவார்களா என்ற ஒரு கேள்வியையும் சந்தேகத்தோடு மக்கள் பார்த்திருக்க, அவர் சொன்ன முழுமையான உரையை நீங்கள் முழுமையாக கேட்டுக்கொள்ளுங்கள். நான் ஒரு சில விடயங்களை இங்கே குறிப்பிட்டு காட்டும் போது,
මේ දකුණට විතරක් උතුරට විතරක් නෙවෙයි දකුණට දෙන ලද පොරොන්දුත් ඒ නායකයන් කඩාවට්ටලා තිබෙනවා, ජනතාව රවට්ටලා තියෙනවා.
இவர்கள் வடக்கிற்கு வழங்கிய ஒரு வாக்குறுதிகள் மட்டுமல்ல, தெற்கிற்கு வழங்கிய வாக்குறுதிகளையும் இவர்கள் ஏமாற்றி இருக்கிறார்கள்.
අපි තමුන්වහන්සේලා හම්බ වෙන්න ආවේ මේ ජනතාව රැවටීමේ දේශපාලනය නතර කරන්න ඕන.
நாங்கள் உங்களை சந்திக்க வந்தது இந்த மக்களை அரசியலை நிப்பாட்டுவதற்காக.
මේ සැප්තැම්බර් මාසේ 21 වෙනිදා ලංකාවේ මේ රැවටීමේ දේශපාලනයට තිත තියන්න පුළුවන්.
இந்த செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி இலங்கையில் இந்த ஏமாற்று அரசியலுக்கான முற்றுப்புள்ளியை நாங்கள் அமைப்போம்.
අපේ රටට විශාල සමාජ වෙනසක් අවශ්‍යයි.
எங்களுடைய நாட்டிற்கு மாபெரும் ஒரு சமூக மாற்றம் தேவை,
දේශපාලන වෙනසක් අවශ්‍යයි.
அரசியல் மாற்றம் ஒன்று தேவை.
இதிலே அவர் தமிழ் மக்களிடம் இந்த 13 வைத்து வியாபாரம் செய்வதற்கு தான் வரவில்லை என்று சொல்கிறார். அந்த வியாபாரத்தை செய்யும் நோக்கமும் தனக்கு கிடையாது. தென்னிலங்கை அரசியல்வாதிகள் ஒவ்வொரு ஜனாதிபதி தேர்தலிலும் பொது தேர்தலிலும் வந்து இந்த வாக்குகளை பெறும் முயற்சிக்காக இந்த 13 தொடர்ச்சியாக மனப்பாடம் செய்து ஒப்புவித்து வருகின்றார்கள். தான் அப்படி இருக்கும்போது மக்களிடம், தமிழ் மக்களிடம் இந்த 13 தருவதாக சொல்ல மாட்டேன் என்று வெளிப்படையாக சொல்லிவிட்டார். இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இதை பற்றி தான் விமர்சனங்கள் அண்மை காலத்தில் முன்வைக்கப்பட்ட போது அனுரகுமார சொல்கின்றார், தான் ஒட்டுமொத்த இலங்கை மக்களும் ஏற்றுக்கொள்கின்ற விரும்புகின்ற ஒரு மாற்றத்தை கொண்டு வருவேன், அதற்கான புதிய அரசியலமைப்பை தான் ஏற்படுத்துவேன் என்று குறிப்பிடுகின்றார். அது எப்படியானதாக இருக்கும் என்ற கேள்வி ஒரு பக்கம் இருக்க, வடக்கிலும் தெற்கிலும் ஒரே மாதிரியான விடயத்தை தான் பேச வேண்டும் என்று தமிழரசு கட்சியும் தமிழ் தேசிய கட்சிகளும் பிரதான வேட்பாளர்களும் வகுத்த நிபந்தனை இவர் சொல்லுகின்ற இந்த விடயத்தில் ஓரளவு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் தீர்வானது தமிழ் மக்களுக்கு அதிகமாக வழங்கப்படும் வேளையிலெல்லாம், இல்லாவிட்டால் தமிழ் மக்களுக்கான உரிமைகள் வழங்கப்படும் போதெல்லாம் அது அதிகமாக வழங்கப்படுகிறது என்ற ஒரு பிம்பம் இனவாதிகளால் தெற்கிலே உருவாக்கப்பட்டதான் இத்தனை பிரச்சனைகள் புரையோடி போயிருக்கின்ற பிரச்சனைகளுக்கான காரணம் அது. சிங்கள மக்களால் ஒரு தீர்வானது ஏற்றுக்கொள்ளப்பட்டால் நிச்சயமாக தமிழ் மக்களுக்கு உரியவை அதில் உள்ளடக்கப்படவில்லை என்ற அர்த்தம் என்று நீண்ட கால அரசியலை பார்க்கின்ற நாங்கள் புரிந்து கொள்வோம். ஆனால் அனுரகுமார சொல்கின்றார், அனைத்து மக்களும் ஏற்றுக்கொள்கின்ற ஒரு தீர்வை கொண்டு வருவேன், பார்த்திருப்போம் அது எப்படியானது. ஆனால் இது நம்பி நாங்கள் வாக்களித்த பிறகு எங்களுக்கு திருப்தி இல்லாமல் அந்த தீர்வு அமைந்தால் இது மக்களிடம் உள்ள கேள்வி. அனுரகுமார திசாநாயக்க அடிக்கடி சொல்கின்ற இந்த சிஸ்டம் சேஞ்ச் என்று வரும்போது அதிலே ஊழல்கள் இடம்பெறக்கூடாது, நேர்மையான ஆட்சி, நிர்வாக ஒழுங்குகள் இருக்க வேண்டும் என்று அடிக்கடி சொல்கிறார். இன்றைய உரையிலும் அதைத்தான் சொல்கிறார். நாட்டில் நீண்ட காலமாக புரையோடியுள்ள லஞ்சம் ஊழல்வாதிகளை அப்புறப்படுத்தி புதிய இலங்கையை உருவாக்குவதுதான் தன்னுடைய இலக்கு என்று சொல்லி சொல்கிறார். இதுபோல சிங்கள தமிழ் மக்களுக்கு உண்மையை தான் வெளிப்படுத்த வேண்டும் என்று குறிப்பிடுகின்ற அவர், நாங்கள் நாட்டை கொள்ளையடிக்கவில்லை, நாட்டு மக்களை கடனாளியாக்கவில்லை, நாட்டை கொள்ளையடித்தவர்களும் நாட்டை கடனாளியாக்கியவர்களும் தற்போது ஜனாதிபதி வேட்பாளர்களாக களமிறங்கி இருக்கின்றார்கள் என்பதை சுட்டிக்காட்டுகிறார். ஏனென்றால் ராஜபக்சக்கள் நாட்டை கொள்ளையடித்து விட்டார்கள் என்று கூறிய ரணில் தரப்பினர் இப்போது அவர்களை சேர்த்து தாங்களும் ஜனாதிபதி வேட்பாளர்களாக போட்டியிடுகின்றார்கள் என்று கடுமையாக சாடியிருந்தார். அதே போல ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாமல் ராஜபக்ச ராஜபக்ச குடும்பத்தின் ஊழல் மோசடிகளை மூடி மறைப்பதற்காக சிங்கள மக்கள் மத்தியில் வாக்குகளை எடுத்துக் கொள்வதற்காக இம்முறை ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கியிருக்கிறார் என்று தன்னுடைய சக வேட்பாளர்களை அவர் குறை சொல்லியிருந்தார், குற்றம் சுமத்தியிருந்தார். இந்த விடயம் இங்கே மிக முக்கியமான ஒன்று. குறிப்பாக அவர் சொன்ன விடயங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியவை. ஆனால் மக்களுக்கான தீர்வு என்ற எந்த ஒரு விடயத்தை அவர் ஆரம்பிக்க போறார், இல்லாவிட்டால் தமிழ் மக்களுக்கு முன்னால் அவர் வழங்க போகின்ற தீர்வுக்கான நம்பிக்கையாக இந்த விடயத்தை சொல்ல போறார். நீங்கள் அனுரகுமார திசாநாயக்கவின் முழுமையான உரையை பாருங்கள். அந்த உரையில் சொல்லப்படுகின்ற விடயங்களை பற்றி அவதானம் செலுத்துங்கள். இப்படி இருக்கும்போதுதான் நாமல் ராஜபக்ச திடீரென்று இன்றைய நாளில் அவர் ஆற்றிய உரைகள், நேற்றும் இன்றும் ஆற்றிய உரைகளில், குறிப்பாக ஊடகங்களுக்கு வெளிப்பட்ட கருத்துக்களில் அவர் சொல்கின்ற விடயங்களை பார்க்கும்போது எங்களுக்கே ஒரு பக்கம் ஆச்சரியம், இது நாமல் ராஜபக்ச தானா?
Ranil Wickremesinghe தமிழ் மக்களை ஏமாற்றுகிறார் என்று சொல்கின்றார். அதுபோல தமிழரசு கட்சியும் சேர்ந்து கொண்டு இப்பொழுது உடைந்திருக்கின்ற தமிழரசு கட்சி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவோடு ஏட்டிக்கு போட்டியாக மோதிக்கொண்டு இந்த மாகாண சபை விடயத்தை இல்லாமல் ஆக்கிவிட்டது என்று சொல்கின்றார். இது மட்டுமல்லாமல் இந்த காணாமலாக்கப்பட்ட ஒரு பிரச்சனைக்கு அவர் பதில் தருவார் என்று சொல்லி உறுதி வழங்குகிறார். தான் ஜனாதிபதியான பிறகு அரசியல் கைதிகள் அத்தனை பேருக்கும் விடுதலை வழங்கப்படும் என்றும் இங்கே சொல்லியிருக்கிறார். காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான ஆணைக்குழுக்களை உருவாக்குவதில் அர்த்தம் ஒன்றும் கிடையாது, அதுக்கான பதில் வழங்க வேண்டும். தான் அரசியல் கைதிகளை விடுதலை செய்த பிறகு இந்த காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு விவகாரங்களுக்கும் நிரந்தரமான தீர்வு ஒன்றை வழங்குவேன் என்று சொல்லி ஒரு நம்பிக்கை கொடுத்திருக்கிறார். இது நாங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விடயம். இப்படி இருக்கும்போதுதான் இந்த தமிழ் மக்களை முட்டாளாக்குகின்ற ஜனாதிபதி Ranil Wickremesinghe பற்றி நாமல் ராஜபக்ச குறிப்பிட்ட விடயத்தை பற்றியும் இந்த சமூக வலைத்தளங்களில் பார்த்தேன். ஆடு நனைகிறது என்று சொல்லி நாமல் ராஜபக்ச கண்ணீர் விடுகிறார் என்று சொல்லி அவர்கள் குறிப்பிடுகின்றனர். என்னத்தை அவர் சொல்கின்றார் என்று சொன்னால், மாகாண சபை முறைகள் விடயத்தில் இலங்கை தமிழரசு கட்சி மீண்டும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குகிறேன் என்ற ஒரு நம்பிக்கை ஒன்றை கொடுத்து அதை இல்லாமலாக்கி அவரது வெறுப்பை சம்பாதித்து இப்பொழுது தமிழ் மக்களை அவர்கள் தோல்வியடைய செய்திருக்கின்றார்கள் என்று குறிப்பிடுகிறார். சஜித் பிரேமதாசவை ஆதரிக்கின்ற தீர்மானம் மூலமாக தமிழரசு கட்சி இரண்டாக உடைந்திருக்கிறது என்று அவர் இந்த கால அரசியலையும் பேசியிருக்கின்றார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் இலங்கை தமிழரசு கட்சியும் சேர்ந்தே தமிழ் மக்களை ஏமாற்றி இருக்கிறது என்ற விடயத்தை நாமல் ராஜபக்ச சொல்லியிருப்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. இதன் மூலமாக தமிழர் வாக்குகளை தான் பெற்றுக்கொள்ளக்கூடிய வழிவகைகளை செய்கின்றாரா என்ற கேள்வியும் ஒரு முக்கியமான கேள்வி. இந்த விடயம் இவ்வாறு இருக்கும்போது ஜனாதிபதி Ranil Wickremesinghe இந்த நாளில் எடுத்த ஒரு அதிரடி நடவடிக்கை பல பேரையும் கொஞ்சம் ஆச்சரியப்பட வைத்தது. 4 ராஜாங்க அமைச்சர்களை உடனடியாக பதவி நீக்கம் செய்திருக்கின்றனர். அண்மை காலமாக ஜனாதிபதியோடு சேர்கின்ற பல பேருக்கு அமைச்சரவை பதவி, ராஜாங்க அமைச்சர் பதவி, சலுகைகள், அதுபோல திணைக்களங்கள் போன்றவையெல்லாம் வழங்கப்படும் போது இந்த நடவடிக்கை உடனடியாக பல பேருக்கு ஆச்சரியமாக இருந்தது. இந்திக்கு அனுருத்த, சிறிபால கம்னத், மொஹான் பிரியதர்ஷன, பிரேம்லால் ஜெயசேகர் ஆகிய ராஜாங்க அமைச்சர்கள் இப்போது ஜனாதிபதியினால் பதவி நீக்கம் செய்யப்படுகிறார்கள். ஜனாதிபதிக்குள்ள அதிகாரங்களின் அடிப்படையில் இந்த பதவி நீக்கம் செய்யப்பட்டதாக இங்கே சொல்லப்படுகிறது. ஜனாதிபதி தரப்பில் சொல்லப்பட்டு வருகின்ற விடயங்கள் பல தேர்தல் பிரசார விதிமுறைகளை மீறுவதாக அமைந்திருப்பதாக குற்றம் சுமத்தப்படுகிறது. ஜனாதிபதியும் அதை பற்றி பொருட்படுத்துவதே இல்லை. அண்மை காலமாக தொடர்ச்சியாக வாக்குறுதிகள், அரசாங்க சேவை ஊழியர்களுக்கு அண்மை காலமாக நிறைய கொடுப்பனவு உயர்வுகளை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார். இப்படி இருக்கும்போது ஜனாதிபதி இன்றைய நாளில் ஆற்றிய உரை ஒன்றிலும் தலைவர் என்பவர் எந்த ஒரு அணியோடு இணைந்து செயற்படக்கூடியவர் என்பதும், பதவியின் பொறுப்பு பற்றி கதைக்காமல் அணி பற்றி கதைக்கின்ற ஒருவராக இருக்கின்ற சஜித் பிரேமதாச பொறுப்பற்றவர், தலைவர் பதவிக்கு பொருத்தமானவர் கிடையாது என்று குறிப்பிடுகின்றார். அதுபோல மீண்டும் மீண்டும் அவர் சொல்கிறது, நாடு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும்போது சஜித்தோ அனுரகுமாரவோ பதவி ஏற்க முன்வரவில்லை, தான் தான் பதவியை ஏற்று இப்போது நாட்டை சரியான நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறேன் என்று தொடர்ச்சியாக குறிப்பிடுகிறார். எதிர்க்கட்சி தலைவராக சஜித் பிரேமதாச செய்த ஒரே ஒரு விடயம் அனுரகுமார திசாநாயக்கவை பலப்படுத்தியது. எனவேதான் மக்கள் இப்பொழுது ஐக்கிய மக்கள் சக்தி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கொடுத்த ஒரு பிராணவாயு என்று சொல்லி குறிப்பிடுவதாக சொல்லியிருக்கிறார். ஜனாதிபதியின் பிரசாரங்கள் நேரடியாக வேட்பாளர்களை ஒரு பக்கம் தாக்குவதாக இருக்க, இன்னொரு பக்கம் தேர்தல்கள் கண்காணிப்பு குழுவினரால் கடுமையான விமர்சனம் ஒன்று முன்வைக்கப்பட்டிருப்பதை நாங்கள் இங்கே குறிப்பிட்டு காட்ட வேண்டும். அவர்கள் சொல்கின்றார்கள், ஆளுநர்கள் பலர் இப்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக பிரசாரங்களை செய்து வருகின்றார்கள். இது தேர்தல் விதிமுறைகளுக்கு மாறானது என்று சொல்லி கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருக்கின்றனர். தேர்தல் கண்காணிப்பு குழுவின் இந்த கேள்வியும் அதிருப்தியும் மிக முக்கியமாக இந்த நாளில் வெளியான ஒரு செய்திக்கு பிறகு ஆரம்பித்தது. ஊவா மாகாண ஆளுநரான முசமில், AJ Muzammil தன்னுடைய பதவியிலிருந்து விலகி ஜனாதிபதி Ranil Wickremesinghe வுக்கு கடிதம் அனுப்பிய பிறகு உடனடியாக தான் பதவி விலகுவதாக அறிவித்த பிறகு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தான் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்கி இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். 2019ஆம் ஆண்டில் MJ Muzammil மேல் மாகாணராக நியமிக்கப்பட்டிருந்தார். பின்னர் 2020ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஆளுநர் மாற்றங்களின் போது அவர் கோட்டாபய ராஜபக்சவினால் ஊவா மாகாண ஆளுநராக நியமிக்கப்பட்டிருந்தார். ஆனால் ஜனாதிபதியாக Ranil Wickremesinghe பதவியேற்ற பிறகும் கூட எந்த மாற்றமும் செய்யப்பட்டிருக்கவில்லை. இந்த நாளில் இவரது அறிவிப்புக்கு பிறகு இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தையும் அவதானித்திருந்தோம். குறிப்பாக பல்வேறு மாகாண ஆளுநர்களும் ஜனாதிபதி Ranil Wickremesinghe வுக்கு ஆதரவாக செயற்படுகின்றார்கள், இது சட்டவிரோதமானது என்று சொல்லி இங்கே குற்றம் சுமத்தப்படுகிறது. தேர்தல் கண்காணிப்பு குழுக்களுக்கு பல்வேறு தகவல்கள் இதன் மூலமாக கிடைத்திருப்பதாகவும் இந்த விடயங்களை அவர்கள் அறிக்கையிட்டு தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அனுப்பியிருப்பதாகவும் தெரிகிறது. குறிப்பாக வடமேல் மாகாண ஆளுநராக இருக்கின்ற நசீர் அகமது, தென் மாகாண ஆளுநர் லட்சுமண் யாப்பா, மத்திய மாகாண ஆளுநர் லலித் கமகே, சப்ரகமு ஆளுநர் நவீன் திசாநாயக்க, கிழக்கு மாகாண ஆளுநரான செந்தில் தொண்டமான் மற்றும் வடமத்திய மாகாண ஆளுநரான மஹிபால ஹேரத் ஆகியோர் பகிரங்கமாக தங்களுடைய அறிக்கைகள் மூலமாக, உரைகள் மூலமாக, மக்கள் சந்திப்புக்கு மூலமாக ஜனாதிபதிக்கு ஆதரவை திரட்டி வருகின்றார்கள். இது சட்டவிரோதமானது, இதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று இந்த நாளில் விமர்சனங்கள் எழுந்திருப்பதை கவனிக்கக்கூடிய. இந்த இடத்திலே தான் ஜனாதிபதி Ranil Wickremesinghe வுக்கு ஆதரவாக புதிய கூட்டணி ஒன்றின் உருவாக்கம் பற்றி அண்மை காலமாக செய்திகளை சொல்கிறது. இப்போது தினேஷ் குணவர்தன தலைமையில் புதிய கூட்டணி ஒன்று உருவாகி இருக்கிறது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பெரும்பான்மை குழுவை பிரதிநிதித்துவப்படுத்தி ஒரு புதிய கூட்டணி ஒன்று PENP என்ற ஆங்கிலத்தில் சொல்லப்படக்கூடிய கூட்டணி, பொதுஜன ஐக்கிய சுதந்திர முன்னணி என்று சொல்லி இதற்கான பெயர் சூட்டப்படுகின்றது. பிரதமர் தினேஷ் குணவர்தன இதற்கு தலைவராகவும், அதுபோல பொதுச் செயலாளராக சுகாதார அமைச்சரான ரமேஷ் பத்திரனவும் இப்போது தெரிவு செய்யப்படுகின்றனர். இந்த கூட்டணியில் பொதுஜன ஐக்கிய முன்னணியின் செயலாளர் திஸ்ஸயாப்பா ஜெயவர்தன, ஐக்கிய மக்கள் கட்சி சார்பில் அமைச்சர் டிரான் அலஸ், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி சார்பில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி சார்பில் சிவநேசத்துறை சந்திரகாந்தன், தேசிய காங்கிரஸை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற எல்.எம். அதாவுல்லா மற்றும் ஐக்கிய மக்கள் கட்சி சார்பாக அரவிந்தகுமார், தேசிய ஐக்கிய முன்னணி சார்பாக அசாத் சாலி, தேசப்பற்றுள்ள மக்கள் சக்தி சார்பாக சுகத் ஹேவாவிதாரண உட்பட பல பேரும், அதுபோல அமைச்சர் பிரசன்ன ரணதுங்கவும் இன்றைய நாளில் இந்த கூட்டணி உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டிருந்தார். இந்த நிகழ்வில் பொதுஜன ஐக்கிய சுதந்திர முன்னணியின் தலைவராக பிரதமர் தினேஷ் குணவர்தன தெரிவு செய்யப்பட்டு உரையாற்றுகின்ற வேளையில் இது ஒரு வரலாற்று தருணம். சவால்களுக்கு மத்தியில் நாட்டிற்கு வெற்றியை கொண்டு வருவதற்கு மக்கள் தொடர்ந்து பங்கெடுத்திருக்கின்றீர்கள். எனவே எதிர்காலத்தை மீண்டும் பாதுகாப்பதில் மக்கள் ஜனாதிபதி ரணிலுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி இங்கே குறிப்பிட்டிருந்தார். PENP என்று சொல்லப்படுவது சிங்களத்திலே பொதுஜன எக்ஸத் நிதஹாஸ் பெரமுன, அதாவது தமிழிலே பொதுஜன ஐக்கிய சுதந்திர முன்னணி. இது தேர்தல் கால கூட்டமைப்பாக உருவாக்கப்பட்டாலும் ஜனாதிபதி Ranil Wickremesinghe வோடு சேர்ந்து தங்களுடைய ஆதரவை வழங்கி நாடாளுமன்ற ஆட்சியை சுமூகமாக கொண்டு செல்ல உதவும் என்று இந்த நாளில் இது தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது, அதுபோல அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. 134 பேர் ஆதரவளித்து ஜனாதிபதி Ranil Wickremesinghe வை இப்போது ஜனாதிபதியாக கொண்டு வருவதற்கு நாடாளுமன்றத்தில் உதவியிருந்தார்கள். அவர்களில் பெரும்பாலானோர் இப்போது இந்த கூட்டணியில் இருப்பதாகவும் இன்னும் பல பேர் இந்த ஜனாதிபதியின் வெற்றிக்கு பிறகு சேர்ந்து கொள்ளப் போகின்றார்கள் என்று இந்த நாளில் குறிப்பிட்டிருப்பது, தினேஷ் குணவர்தன குறிப்பிட்டிருப்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக இங்கே இருக்கிறது. இதேவேளை நாடாளுமன்றத்தில் இன்றைய நாளில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் மிக முக்கியமான கேள்வி ஒன்றை கேட்டிருந்தார். சஜித் பிரேமதாச சமஷ்டி தொடர்பாக என்ன உத்தரவாதத்தை வழங்கியிருந்தார், இதன் காரணமாக தமிழரசு கட்சியின் மத்திய குழு அவருக்கு ஆதரவு அளிக்க முடிவெடுத்தது என்று சொல்லி கேள்வி எழுப்பியிருந்தார். தமிழ் மக்களுக்கு சமஷ்டி அடிப்படையிலான தீர்வு உத்தரவாதத்தை யார் வழங்குகின்றார்களோ அவரை ஆதரிப்பது என ஏற்கனவே நடைபெற்ற மத்திய குழு கூட்டங்களில் கலந்துரையாடப்பட்ட நிலையில் இப்போது தமிழரசு கட்சி ஆதரிக்கின்ற சஜித் பிரேமதாச என்ன உத்தரவாதத்தை சமஷ்டி குறித்து வழங்கியிருந்தார், இல்லாவிட்டால் குறிப்பிட்டிருந்தார் என்று சொல்லி இப்பொழுது அவர் கேள்வி எழுப்பியிருந்தார். இது மட்டுமல்லாமல் தீர்வு குறித்த எந்த விதமான உத்தரவாதமும் இல்லாமல் சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதென கட்சி பிழையான முடிவை எடுத்து அதன் வழி செயற்படுமையானால் தானும் தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரனை ஆதரிப்பது என்ற சரியான தீர்மானத்தில் எவ்விதமான மாற்றமுமின்றி தான் பயணிக்க இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். மத்திய குழு கூட்டம் இடம்பெற்ற வேளையில் ஸ்ரீதரன் நாட்டில் இருக்கவில்லை, அவர் லண்டனிலே இருந்திருந்தார். ஆனால் கடிதம் மூலமாக தான் லண்டனுக்கு அங்கே செல்ல போவதாகவும் தன்னுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்திவிட்டு சென்றிருந்தார் பதில் பொதுச் செயலாளர். இப்போது அவர் தொடர்ச்சியாக எடுக்கப் போகின்ற நடவடிக்கை என்ன என்று கேட்கப்பட்ட வேளையில் தான் நாட்டில் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறுகின்ற வேளையில் மத்திய குழு தன்னுடைய தீர்மானத்தை எடுக்காது. மாவை சேனாதிராஜா ஆரம்பத்திலே ஆதரவை எதிர்ப்பை தெரிவித்து அதற்கு பிறகு தன்னுடைய ஆதரவை தெரிவித்து விட்டார். நாடு திரும்பிய பிறகு ஸ்ரீதரன் எடுக்கப் போகின்ற முடிவை பற்றி பலரும் ஆர்வத்தோடு பார்த்திருக்கின்றார்கள். நாடு திரும்பிய பிறகு சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதற்கு தமிழரசு கட்சி எடுத்திருக்கின்ற தீர்மானத்தை அவர் ஏற்றுக்கொள்ளப் போகின்றாரா, இல்லாவிட்டால் என்ன விதமாக இதுக்கு தன்னுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்துவார் என்ற கேள்வி ஒரு பக்கம். அதுபோல கட்சியின் கட்டுப்பாட்டை மீறி அவர் பொது வேட்பாளருக்கு தன்னுடைய ஆதரவை தெரிவிக்கப் போகின்றாரா என்று பல்வேறு கேள்விகள் இங்கே இருக்கின்றன. இதிலே எந்த விதமான தெளிவுபடுத்தல்களும் சஜித் பிரேமதாச மூலமாக வழங்கப்பட்ட உத்தரவாதம் இல்லாவிட்டால் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் குறித்து தெரியாத நிலையில் தமிழரசு கட்சி இப்போது எடுத்திருக்கின்ற இந்த தீர்மானத்தில் எனவே எந்த விதமான உறுதி நிலைப்பாடும் சஜித் பிரேமதாசவினால் வழங்கப்படாத நிலையில் தமிழரசு கட்சியினால் எடுக்கப்பட்ட இந்த ஆதரவு நிலைப்பாடு குறித்து தன்னுடைய விமர்சனங்கள் இருக்கும் என்றும் இது பற்றிய உறுதியான தெளிவுபடுத்தல் எதுவும் இல்லாத பட்சத்தில் தன்னுடைய முன்னைய முடிவான பொது வேட்பாளர் அரியநேத்திரனுக்கு ஆதரவு அளிப்பது என்ற நிலையிலிருந்து தான் மாறப்போவதில்லை என்று தெரிவித்திருக்கிறார். கட்சி இது பற்றி என்ன நிலைப்பாடு நீ எடுக்கும் என்பதுதான் பெரிய ஒரு கேள்வி. இந்த இடத்திலேதான் ஸ்ரீதரன் சொன்ன விடயத்துக்கு தன்னுடைய கடுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்தி இருக்கின்றார், அதுபோல எச்சரிக்கையை வெளிப்படுத்தியிருக்கின்றார் மனோ கணேசன்.
மனோ கணேசன் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர், சஜித் பிரேமதாசவின் கூட்டணியின் மிக முக்கியமான அங்கத்தவர். அவர் சொல்கின்றார், இந்த 13 என்ற விடயத்தை தடுத்தால் வடக்கு கிழக்கில் தமிழர்களை மிஞ்ச மாட்டார்கள் என்று ஸ்ரீதரன் எழுப்பிய கேள்வி இல்லாவிட்டால் ஸ்ரீதரன் வழங்கிய கருத்துக்கு தன்னுடைய பதிலை வழங்கியிருக்கின்றார். ஜனாதிபதி வேட்பாளரான சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதற்கு தமிழரசு கட்சிக்கு அவர் என்ன உத்தரவாதம் தந்தார் என்று சொல்லி ஸ்ரீதரன் எழுப்பிய கேள்வி ஊடகங்களில் தான் அறிந்ததாகவும் இதன் அடிப்படையில் அதற்கு பதில் வழங்க இந்த கருத்தை தான் வெளியிடுவதாகவும் அவர் குறிப்பிடுகின்றார். இதில் அவர் சொல்கின்ற மிக முக்கியமான ஒரு விடயமாக, குறிப்பாக சமஷ்டி அடிப்படையிலான தீர்வை வைப்பவருக்கே ஆதரவு என தமிழரசு கட்சி கூறி வந்த நிலையில் இப்போது சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு அளிப்பதற்கு அவர் என்ன உத்தரவாதம் தந்தார் என்று கேட்கிறார். சஜித் தமிழரசு கட்சிக்கு மட்டுமோ அல்லது தமிழ் கட்சிக்கு மட்டுமோ உறுதிகளை வழங்கவில்லை, மாறாக நாடு முழுவதற்கும் ஒரே உத்தரவாதத்தை வழங்கியிருக்கிறார். யாப்பில் உள்ள 13ஐ முழுமையாக அமல்படுத்துவதாக அவர் உறுதி வழங்கியிருக்கிறார். வேறு யாரும் அதற்கு நெருங்க கூட வரவில்லை. எனவே இந்த உத்தரவாதமானது வடக்கு கிழக்கில் நின்று போயுள்ள மாகாண சபை அதிகாரங்களை மக்கள் பிரதிநிதியிடம் கையளிப்போம் என்று அவர் நேரடியாக சொல்கின்ற விடயம். எனவே இந்த உத்தரவாதம் வடக்கு கிழக்கில் பொருளாதாரம், அரசியல், கலாசார ஸ்திரத்தன்மையை உறுதிப்படுத்துவதை குறிக்கோளாக கொண்டதாக இருக்கும். அதுபோல இதிலிருந்து அடுத்த கட்சி அடுத்த கட்டத்துக்கு நகர்வது, அதுபோல இதிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்வது கட்சிகளிடம் உள்ள ஒரு விடயம். இதனை விடுத்து சஜித் சமஷ்டிக்கு உத்தரவாதம் தந்தாரா என்பதல்ல விடயம், சமஷ்டி நாடாக மாற்றப்பட வேண்டும் என்பதே தன்னுடைய தனிப்பட்ட விருப்பம் என்று மனோ கணேசன் குறிப்பிடுகிறார். எனவே 13 அமல் செய்வது என்பதே மற்ற முன்னணி வேட்பாளர்களை விட தமிழ் மக்களுக்கான தீர்விலே சஜித் பிரேமதாஸ் இன்னும் நெகிழ்வுத்தன்மையோடு செயற்படக்கூடியவர் என்று சொல்லி நாங்கள் உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு விடயம் என்று மனோ கணேசன் இன்னொரு விடயத்தை சொல்கிறார். ஈழத்தமிழ் மக்களிடம் ஒரே விடயத்தை தான் குறிப்பிட விரும்புவதாக, வடக்கு கிழக்கில் உள்ள பெரிய சவால் தமிழ் மக்களின் சனத்தொகை வீழ்ச்சி. இது தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் தெரியும். மாகாண சபை உருவாக்கி ஓரளவு ஸ்திரத்தன்மையை உருவாக்கினால் ஓரளவு இதனை கட்டுப்படுத்த முடியும். அதனை விடுத்து யாப்பில் உள்ள 13ஐ அமுல்படுத்துவதனையும் சில கட்சிகள் தடுப்பது போல தடுத்தால் வடக்கு கிழக்கில் வாழ தமிழ் மக்கள் எஞ்ச மாட்டார்கள். அப்போது சமஷ்டி கிடைத்தாலும் வாழ்வதற்கு தமிழர்கள் இருக்க மாட்டார்கள் என்று மனோ கணேசன் சொல்கிறார். தேர்தல் பிரசாரங்களோடும் அண்மை காலமாக சமூக வலைத்தளங்களில் பேசப்படுகின்ற விடயங்கள் தொடர்பாகவும் இரண்டு செய்திகளை தர வேண்டும். ஒன்று, இந்த வெறுப்பூட்டும் பிரசாரங்கள் தான் இப்பொழுது சமூக வலைத்தளங்களில் அதிகமாக முன்வைக்கப்படுகின்றன என்று தன்னுடைய கண்டனத்தையும் அதிருப்தியையும் வெளிப்படுத்தியிருக்கின்றனர். மிக முக்கியமான அண்மை காலத்தில் தேர்தல் கண்காணிப்பை பொறுத்தவரையில் ஓரளவு நம்பிக்கையை மக்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு ஒன்றின் நிறைவேற்று பணிப்பாளர், கேஃபே அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் அவர் சொல்கின்றார், சுதந்திரமானதும் நீதியானதுமான மக்கள் அமைப்பின் பணிப்பாளராக தான் இருக்கின்ற வேளையில் 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் போது சமூக ஊடகங்களினூடாக பொய் பிரசாரங்களும் வெறுப்பூட்டக்கூடிய பிரசாரங்களும் இப்பொழுது வெளியாகி வருவதை சுட்டிக்காட்டுகின்றார். 2019 ஜனாதிபதி தேர்தலோடு ஒப்பிடும் போது இது குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை இப்போதே காண்பித்திருப்பதாக அவர் சுட்டிக்காட்டுகின்றார். தேர்தலுக்கு முந்தைய இந்த காலப்பகுதிகளில் சமூக ஊடகங்கள் தொடர்பாக கெஃபே அமைப்பின் கண்காணிப்பாளர்கள் மேற்கொண்ட கண்காணிப்புகளின்படி 5 வேட்பாளர்களை இலக்கு வைத்து வெறுப்பூட்டக்கூடிய பிரசாரங்களும் பொய்யான செய்திகளும் தவறான தகவல்களும் பகிரப்படுவது இப்பொழுது தெரிய வந்திருப்பதாகவும், பகிரப்பட்டு வருவது இது சுதந்திரமானது நீதியானதுமான தேர்தலுக்கு எதிராக நடக்கக்கூடிய ஒரு விடயம் என்று சொல்லி குறிப்பிடுகின்றார். இது அவ்வாறான தேர்தலை நடத்துவதற்கு தடையாக, ஜனநாயகத்துக்கு தடையாக இருக்கும். எனவே சமூக வலைத்தளங்களின் ஊடாக வெளியாக இந்த பொய்யான வெறுப்பூட்டக்கூடிய பிரச்சாரங்களால் வன்முறை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதையும் அவர் இங்கே சுட்டிக்காட்டுகின்றார். எனவே வாட்ஸ்அப் குழுமங்கள், பேஸ்புக் குழுமங்கள் மற்றும் இது போன்ற பொய் பிரச்சாரங்களை மேற்கொள்ளக்கூடிய ஏனைய சமூக வலைத்தளங்கள் இப்பொழுது கண்காணிக்கப்பட்டு வருகின்றன. வீடியோ பதிவுகளும் பரப்பப்பட்டு வருகின்றன. எனவே அவற்றை தாங்கள் இப்பொழுது கண்காணித்து வருவதாகவும் குறித்த சமூக வலைத்தளங்கள் ஊடாக இது பற்றிய தடுப்பு நடவடிக்கைகளை தாங்கள் மேற்கொள்ள உள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றனர். இதுவேளையில் இன்னும் ஒரு விடயம், இந்த அவதூறு பிரசாரங்கள் அதுபோல தனிப்பட்ட ரீதியில் பரப்பப்படுகின்ற அவதூறுகள் போன்ற விடயங்களுக்கு எதிராக தாராளமாக நடவடிக்கைகள் எடுக்கலாம். இது பற்றி மக்கள் மத்தியில் சரியான விழிப்புணர்வு கிடையாது. ஆனால் அதற்கேற்ற நல்ல நடவடிக்கைகள் பொறுப்பான அமைப்புகள் மூலமாக மேற்கொள்ளக்கூடிய ஒரு விடயம் இருக்கிறது. இந்த விடயம் அரசியல் ரீதியான அவதூறு பற்றியது. இதிலே யார் பக்கம் சரி யார் பக்கம் தவறு என்பது நியாயத்தின் அடிப்படையில், நியாயாதிக்கத்தின் அடிப்படையில் எடுக்கக்கூடியது. ஆனால் அண்மை காலமாக பெரிதாக பேசப்பட்டு வந்த ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியின் மோதலின் போது தெரிவிக்கப்பட்ட கருத்துக்களுக்கு முன்னதாக மேடைகளில் தயாசிறி ஜெயசேகர தொடர்ந்து இந்த மதுபான வரி அனுமதி பத்திரம் தொடர்பாக பல்வேறு விடயங்களை பேசி வந்திருக்கிறார். அவற்றில் ஒன்றுதான் நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுக்குமாரின் பெயருக்கு, அவர் நற்பெயருக்கு களங்கம் விளைவித்தார் என்ற அடிப்படையில், அதன் அடிப்படையில் தான் அண்மை காலமாக கண்டி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அண்மையில் ஜனாதிபதி Ranil Wickremesinghe பக்கம் மனோ கணேசனின் கட்சியிலிருந்து மாறிய வேலுக்குமார் அவர்களை பற்றி தயாசிறி ஜெயசேகர தன்னுடைய பேஸ்புக் பக்கத்திலே குறிப்பிட்ட ஒரு விடயம். இது பற்றி நீதிமன்றம் இன்றைய நாளில் எடுத்திருக்கின்ற ஒரு நடவடிக்கை, நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுக்குமாரின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகரவின் பேஸ்புக், அதுபோல் ஐக்கிய மக்கள் சக்தியின் சமூக வலைத்தளங்களில் வெளியிடப்பட்ட பதிவுகளை நீக்குமாறு கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் இன்று வியாழக்கிழமை உத்தரவு ஒன்று பிறப்பித்திருக்கிறது. இதிலே சுயாதீன வேட்பாளராக ரணில் விக்ரமசிங்கவுக்கு தன்னுடைய ஆதரவை தெரிவிப்பதாக வேலுக்குமார் அறிவித்ததை அடுத்து சமூக வலைத்தளங்களில் கடுமையான விமர்சனங்கள் வெளியாகி இருந்தன. ஜனாதிபதி ஆதரிக்க முடிவை எடுப்பதற்காக வேலுக்குமாருக்கு மதுபான சாலை அனுமதி பத்திரம் கிடைத்திருந்தது என்று தயாசிறி ஜெயசேகர முதலில் குற்றம் சுமத்தியிருந்தார். இது தொடர்பாக ஒரு சில காணொலிகள் மற்றும் அவருடைய பேஸ்புக் பக்கத்தில் மட்டுமல்லாமல் ஐக்கிய மக்கள் சக்தியின் சமூக வலைத்தள பக்கங்களிலும் பெயரிடப்பட்டது. இந்த குற்றச்சாட்டை நிராகரித்த வேலுக்குமார் கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இப்போது நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. வேலுக்குமாருக்கு எதிராக சமூக வலைத்தளங்களில் அவதூறு பரப்பும் நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்குரிய ஏற்பாடுகளும் இடம்பெற்று வருகின்றன என்று அவருடைய சட்ட ஆலோசகர்கள் தெரிவித்திருக்கின்றனர். தனிப்பட்ட ரீதியில் உங்களை பற்றியும் இவ்வாறான அவதூறுகள் பரப்பப்படும் போது நீங்களும் இது தொடர்பான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கலாம் என்ற தெளிவாக்கம் இப்படியான நீதிமன்ற தீர்ப்புகள் மூலமாக உங்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இறுதியாக ஒரு செய்தி. அண்மை காலத்தில் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்ட நாகைப்பட்டினம் காங்கேசன்துறைக்கு இடையிலான கப்பல் சேவையை பற்றி உங்களுக்கு நான் இந்த விடயங்களை கொண்டு வந்திருந்தேன். சிவகங்கை என்று அழைக்கப்படுகின்ற இந்த புதிய கப்பல் சேவையானது நாகப்பட்டினத்துக்கும் தமிழகத்தின் நாகப்பட்டினத்துக்கும் யாழ்ப்பாணத்தின் காங்கேசன்துறைக்கும் இடையிலான தொடர்ச்சியான பயணங்களை மேற்கொள்ளும், எந்த காரணம் கொண்டும் இடைநடுவே நிறுத்தப்படாது என்று. ஆனால் இப்போது இது இடைநடுவே தடங்கல் ஏற்பட்டிருப்பதாக தெரிகிறது. பயணிகள் பெரும் விசனத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இன்று 5ஆம் தேதி வியாழக்கிழமை இந்த பயணம் தடைப்பட்டிருந்தது. எரிபொருள் விநியோகத்தில் தடங்கல் என்று சொல்லப்படுகிறது.
அண்மையில் ஒரு சில நாட்களுக்கு முதல் தான் தமிழகத்தின் நாகப்பட்டினத்துக்கும் இலங்கையின் காங்கேசன்துறைக்கும் இடையிலான இந்த கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டது. எந்த விதமான தடையும் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் சொன்னது போல இது தொடர்ச்சியாக நடைபெற்று வந்தது. என்றாலும் நேற்று காலை நாகப்பட்டினத்திலிருந்து புறப்பட்டு காங்கேசன்துறையை வந்தடைந்த இந்த கப்பல் பின்னர் காங்கேசன்துறையிலிருந்து நாகப்பட்டினத்துக்கான பயணத்தை மேற்கொள்ளும் போதுதான் இது பயணிகளும் இங்கே கப்பலில் ஏறி தயாராக இருந்தார்கள். இருந்தாலும் கப்பலுக்கான எரிபொருள் விநியோகத்தில் தடை ஏற்பட்டதன் காரணமாக குறிப்பாக திருகோணமலையிலிருந்து வர வேண்டிய எரிபொருள் கப்பல் வந்து சேரவில்லை என்ற அடிப்படையில் இந்த பயணம் தடங்களுக்குள்ளாகி இருக்கின்றது. மாலை வரை காங்கேசன்துறைக்கு இந்த எரிபொருள் கப்பல் வந்து சேரவில்லை என்றும் இதனால் நாகப்பட்டினத்துக்கான பயணம் இடைநிறுத்தப்பட்டதாக கப்பலின் தலைவர் அறிவித்திருக்கிறார். பயணத்துக்கு தயாராக இருந்த மக்கள் பெரும் விசனத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். பயணிகள் வீதியிலே குழப்பத்தில் ஈடுபட்டதாகவும் தெரிகிறது. என்றாலும் மாற்று ஏற்பாடுகள் பின்னர் அந்த பயணிகளுக்கு செய்து கொடுக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அந்த கப்பலின் இந்த கப்பல் சேவையை நடத்துவோர் இனிமேலும் இப்படியான இடையூறுகள் இடம்பெறாமல் தாங்கள் உறுதிப்படுத்துவதாக உறுதி வழங்கியிருக்கிறார்கள். அவதானித்திருப்போம். இன்றைய செய்திகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்த்திருக்கிறேன். மீண்டும் சந்திப்போம்.